அந்த காலத்துலலாம் லெட்டர் போடுவாங்க, ஃபோன் பண்ணி பேசுவாங்க. இப்போ ஃபோனு கையில் இருக்கனால உறவு முறைகள்ல எல்லாம் அன்பெல்லாம் கசந்துருச்சு. விளையாடுறதுக்கு கிரவுண்டெல்லாம் காலியாக இருக்குது. அப்போ விளையாடுவாங்க, எல்லாம் செய்வாங்க. இப்போ விளையாடுறது பசங்க குறைஞ்சிட்டாங்க. எல்லாம் ஃபோனில் தான் விளையாடின்னு இருக்குது வீட்டில். எல்லாம் ஒரு ரூம்குள்ளே இருக்காது. அந்த காலத்துல எல்லாம் உட்காந்து எல்லாம் ஒன்றா டிவி பார்ப்பாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபோனில் என்ன பார்க்குறாங்கன்னே தெரியாது, யார்கிட்ட தொடர்பில் இருக்கிறாங்கன்னு தெரியாது. இப்போ எது உங்களை நடத்தி கொண்டிருக்கிறது? டிஜிட்டல் வேர்ல்டில் எது நடத்தி கொண்டிருக்கிறது? ஏதோ ஒரு காரியம் நடத்தி கொண்டிருக்கிறது உங்களை. தேவன் நடத்துகிறாரா? நீதியாய் நடக்கிறீங்களா? நியாயமாக நடக்கிறீங்களா? உத்தமமாய் நடக்கிறீங்களா? தெரியாது ஐயா, எங்களுக்கு தெரியாது அது. ஆனால் நாங்கள் எல்லாரும் செய்கிற பழக்கத்தில் போகிறோம். இது ஒரு ஆவி. இது நல்லா இருக்கிற பேண்ட்டு கீழ்ச்சி விட்டுன்னு சுற்றுட்டானா நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது ஒரு காலத்துலலாம் பைத்தியக்காரன்வான், நாய் குலைக்கும். இப்போ நிறைய பேர் அதே போய் நாய்க்கு பழகிடுச்சு. இது ஃபேஷனு நாய்க்கும் வரைக்கும் தெரிஞ்சிருக்கு. ஏன் அது? இதெல்லாம் படிக்காதவங்க செய்யறதில்ல, அறிவு குறைந்தவங்க செய்யறதில்ல. மெத்த படித்த மேதாவிகள் மேல்நாட்டில் இது தான் ஃபேஷன். அது கிழிஞ்சி போன ஜீன்ஸ் போடுறது ஒரு ஃபேஷன், அது கிழிச்சி விட்டே விற்கிறான் அவன். அப்போல்லாம் கிழிஞ்சி போன ஜீன்ஸே போட்டு பக்கெட்டு பிளாஸ்டிக் கடைக்காரங்க போடும். இப்போ அதை காசு கொடுத்தே வாங்கி மாட்டுன்னு இவன் சுற்றுறான். எது நடத்தி கொண்டிருக்கிறது? நவநாகரிகம் உன்னை நடத்தி கொண்டிருக்கிறதா? எது தாய் எது மகள்னு தெரில, எல்லாம் மேக்கப்பு. எது முதியோர் எது இளைஞர்கள் தெரியல. யாருக்கு இவன் கனம் கொடுக்கணும்னு எனக்கு தெரியல. தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு இருக்கிற ஒரு மதிப்பை இவன் அறியாதனா இருக்கிறான். They themselves do not know the value of themselves. என்னுடைய மதிப்பே எனக்கு தெரியல, பிறனுக்கு பிறனுடைய மதிப்பு எப்படி எனக்கு தெரிய வரும்? எனக்கு கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, ஏதோ உன்னை நடத்தி கொண்டிருக்கிறது, அதில் நீ போய் மூழ்கி விடுகிறாய். குடும்ப தகராறுக்குள்ள கூட பாருங்க, வேற யாரும் இல்லை, அது மனைவியாக தான் இருக்கும், வேறு யாரும் இல்லை, அது கணவனாக தான் இருக்கும். அந்த அம்மா போடுற சண்டைலாம் ஏன் இவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை? ஏதோ ஒன்றை இயக்கி கொண்டிருக்கிறது உன்னை. அதுதான் வேதம் சொல்லி பிசாசுக்கு எதிர்த்து அப்போது நட்டு ஓடி போவான். நெகட்டிவிட்டி, நெகட்டிவிட்டி நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த ஐக்கியங்க, ஆவிக்குரிய ஐக்கியங்க உன்னை பரிசுத்துக்குள்ளே வழி நடத்தும். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது உன்ட்டு ஓடி போவான். எதிர்க்கிற அனுபவம் இருந்தால் தேவ தூதர்கள் உங்களுக்கு வந்து பணிவிட செய்வாங்க. மத்தேயு நாலாவது அதிகாரத்தை வாசிக்கிறோம். அதே சமயத்தில் அந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்குள்ள ஒருவன் பிசாசா இருக்கிறான், பிசாசு யூதாசுக்குள்ளே புகுந்தான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். திருவிருந்து எடுத்த உடனே சுத்த நாள் மனசாட்சியோடு இதெல்லாம் பங்கு இருக்கணும்னு சொல்கிறோம். அப்படி வந்து சேர்ந்தா இந்த மாதிரி பிசாசு உள்ளே பூந்துருவான். உங்கள் வாழ்க்கை அதோடு கஷ்டகாலமாய் மாறிடும். ஏன் கிறிஸ்தவ வீட்டில் தற்கொலை நடக்கிறது?